சார் நீங்க வந்து எஸ் ஏசி விஜய் கூடையும் தொடர்ந்து நெருக்கமா பயணிச்சுட்டு வந்திருக்கீங்க பல ஆண்டு காலமா அவர் படத்தை தயாரிச்சிருக்கீங்க அவர் படத்துல நடிச்சிருக்கீங்க அவர் கூட அவ்வளவு நெருக்கமா இருக்கீங்க இப்போ அவர் கட்சி தொடங்கிருக்காரு நீங்க இங்க வந்து சேர்ந்திருக்கீங்க ஆமா இது எப்படி பாக்க நீங்க அவர் கூட சேராம நீங்க இங்க வந்தது எப்படி சார் இது வந்து ஒரு நடிகர் அவர் ஒரு நடிகர் கூடால பணியாற்றும் போது அவர் சிறப்பாக பணியாற்றுவார் என்ற எண்ணத்தில் நானும் அவர் கூட இருந்து கட்டமைத்தவன் தான் இந்த கலப்பை மக்கள் இயக்கம் எப்படி கட்டமைத்து அதை ஒழுங்காக நடத்துகிறனோ விஜய் மக்கள் இயக்கத்துக்கும் நான் ஒரு மிகப்பெரிய ஒரு பில்லராக இருந்து பணியாற்றுவேன் என்று அவங்களே சொல்லியிருக்காங்க காலப்போக்கில் உங்களுக்கு தெரியும் நிறைய ஒரு புதுசு புதுசாக உள்ள வராங்க அந்த புதுதி புதுதாக வருபவர்கள் முன்னிலையில் எங்களை மாதிரி அவங்க அப்பாவே உள்ள ஏற்றுக்க முடியல அப்போ எங்களை மாதிரி ஒரு மனசு ஒத்தவர்கள் அங்கு பயணம் பண்ண பண்ண முடியாத ஒரு சூழல் ஏற்படுகிறது என்னைக்குமே நிலவு நிலவுதான் இப்போ நிலவு ஒரு குறிப்பிட்ட தான் இருக்கும் சார் இப்போ ஒரு நட்சத்திரம் மாதிரி தான் விஜய் அவர்கள் அவர் ஒரு நிலவு போல ஒரு குறைந்தது ஒரு பதினஞ்சு நாள் இருப்பார் பதினஞ்சு நாள் நிலவு எப்படி மறைஞ்சு போகுமோ அதே மாதிரி ஒரு நடிகர்களுடைய சேவையும் அப்படி தான் இருக்கும் மக்களையோ ரசிகர்களையோ அவர் அவர் சரியானபடி வழி நடத்தி சரியான அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவாரா என்னங்கிறது எனக்கு தெரியல எனக்கு மக்களுக்கு சர்வீஸ் பண்ணும் சார் என் உயிர் பொருள் ஆவி எல்லாத்தையும் இந்த மக்களுக்காக சேவை செய்யணும்னு நினைக்கிறேன் அதுக்கு ஒரு நல்ல கட்டமைப்பு தேவைப்பட்டது அந்த கட்டமைப்பு எனக்கு இன்னைக்கு இருக்க சூழலில் திமுக கழகம் மிக சிறப்பாக செய்துகிட்டு இருக்காங்க அங்க இணைந்து கொண்டேன் என்னை வரவேற்கிறார் நீங்க புலிப்படம் தயாரிச்சீங்க நீங்க புலிப்படம் தயாரிச்சப்போ பெரிய நட்டம் ஏற்பட்டதா சொன்னீங்க புலிப்படத்துல பெரிய நஷ்டம் வந்துச்சு அப்படி அந்த நஷ்டத்தை இது வரைக்கும் ஈடு ஈடுகட்டினாங்களா இன்னமும் அந்த பணத்துல ஏதாவது விஜய் ஏதாவது கொடுத்தாரா ஏதாவது இருந்துச்சு இல்ல அந்த படத்துக்கு பிறவே அவரு அதான் சார் ஒரு நல்ல கூட்டம் ஒண்ணு இருக்கு தீயர் கூட்டம் ஒன்னு இருக்கு இந்த தீய கூட்டங்கள் என்ன செய்யும்னா நல்லவர்கள் எப்படியாவது வெளியே தெளிவிடுவாங்க சார் குப்பைத் தொண்டிகள் எல்லாம் எப்படியாவது உள்ள ஒன்னு சேர்க்கறதுக்கு பார்ப்பாங்க அந்த குப்பை தொண்டிகள் எல்லாம் ஒன்னு சேரும் நல்ல ஒரு நிர்வாகத்தை கொடுக்க முடியாது சார் யாரா இருந்தாலும் கொடுக்க முடியாது பெரிய ஆற்றல் இருக்கும் அவங்களுக்கு பெரிய புகழ் இருக்கும் புகழ் வெளிச்சம் இருக்கும் உச்சத்துல இருப்பாங்க ஆனால் சுத்தி இருக்கவங்க சரியாக அமையாவிட்டால் அவங்கள ஒரு திசைக்கு கொண்டு போயிடுவாங்க என்னுடைய வா வாழ்க்கையில நான் பார்த்துருக்கேன் அம்மாவுடைய வாழ்க்கைய கூட நீங்க பாத்தீங்கன்னா அப்படிதான் சுத்தி இருப்பவர்கள் ரொம்ப நல்லா இருக்கணும் சார் ஊசியானது ஆதரவு எல்லாரையும் எடுத்து இப்போ என்ன இருக்கு பயம் என்ன வேண்டி இருக்கு சார் உண்மை என்ன நீங்க கடைசியில் சேர்ந்த நாஞ்சல் சம்பத்து முதல் எல்லாரும் பெரிய தியாகிகள் கிடையாது அவர் ஒரு மாற்றமான அரசியல் கொண்டு வரணும்னு சொன்னார் என்ன சொன்னார் ஃபஸ்ட்டில் நான் ரசிகர் மன்றத்திற்காக உழைத்தவர்களுக்கு எனக்கு போஸ்டர் ஓட்டினவங்களுக்கு பால் ஊட்டினவர்களுக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன்னு சொன்னார் கரெக்டாக இன்னைக்கு அதில் இருக்கிற ஒரு ஏழு பேரை சொல்கிறேன் ஏழு பேரும் ஏதாவது ரசிகர் மன்றத்தில் இருந்தவங்களா அது புஷியானந்தா இருக்கட்டும் அது வெங்கட் வெங்கட்ராமனாக இருக்கட்டும் நிர்மல் குமாராக இருக்கட்டும் ஆதவாக இருக்கட்டும் நாஞ்சில் சம்பத்தா இருக்கட்டும் செங்கோட்டையனா இருக்கட்டும் யாருமே ரசிகர்களாக இருந்து அவர்களுக்கு ஆரம்ப காலத்தில் உழைத்தவர்கள் தியாகம் செய்தவர்கள் யாரும் அதில் இல்லை அதனால்தான் அந்த வேதனை இப்போ நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தேன் என்று பத்திரிகையாளர்களே உங்களுக்கு தெரியும் நான் ஒரு அவமானப்பட்டு ஒதுங்கி சந்திரமகி மாதிரி நீலாம்பரி மாதிரி என்னால் ஒதுங்கி இருக்க முடியாது நான் வேலை களம் இறங்கி வேலை பார்க்கக்கூடிய அப்போ எனக்கு யார் எனக்கு ஒத்துழைப்பு தருகிறாங்க யார் என்ன ஊக்கப்படுத்துகிறார்கள் மகேஷ் அவர்கள் பல முறை என்ன கூப்பிடுறாங்க எங்கள் கூட வந்து ஒர்க் பண்ணுங்க உங்களை நாங்கள் என்கரேஜ் பண்ணுறேன்னு சொல்றாங்க அப்போ அவங்க கூட தான் நான் பயணப்பட முடியும் சார் இப்போ சிறப்பான ஆட்சி தருவன்னு சொல்கிறாரு ஆமாம் பல ஆண்டுகள் அவரோட பணியாற்றிருக்கீங்க ஆமாம் சினிமாவில் உண்மையாக இருந்திருக்காரு விஜய் சினிமா துறைக்கு உண்மையாக இருந்திருக்கு சார் சினிமா துறைக்கு உண்மையாக இருந்தேன்னா அது நான் அவர் கூட இருந்தவன் அந்த இதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது ஆனால் சினிமா வேறு அரசியல் வேறு அதான் சொல்கிறப்பில்ல நிலவு நிலவு கொஞ்ச நாள் தான் சார் இருக்க முடியும் ஆனால் சூரியன் என்றும் இருக்கும் சூரியனுடைய இது அது வந்து அதனுடைய பிரகாசம் மக்களுடைய உடம்புக்கு ரொம்ப நல்லது அதனால தான் நான் சூரியன் பக்கம் வந்திருக்கேன் அங்க எப்படி இருந்தாலும் நிலவு அமாவாசை ஆகும் ஒரு நாள் அதே மாதிரி தான் அம்மாவாசைகள் நிறைய பேர் வர்றாங்க நல்லவர்களுக்கு இங்க வழி இருக்காது நல்லவர்களை வாழ விட மாட்டாங்கிற எண்ணத்துல நல்ல சிறப்பா செய்த எனக்கு சந்தோஷம் தான் சார் அப்பா அப்பா பையனுக்கு உள்ள ரிலேஷன்ஷிப் ஆரம்பத்தில் இருந்த மாதிரி இல்ல சார் அதான் அப்பாவே பிரிக்கிறாங்கன்னா நம்ம சொல்லுங்க பாப்பா ஒரு தகப்பன் வந்து சந்திரசேகர் வந்து அவருடைய வாழ்க்கைக்காக அவ்வளவு உடல் பொருள் ஆவி தியாகம் அத்தனையும் அவருக்காக செய்தார் அவருக்கே உரிய மரியாதை இல்லை அப்போ புதுசு புதுசாக யாரோ வந்து அதாவது எதையாவது இந்த விட்டில் பூச்சிகளை எதையாவது இது பண்ணி உடனே போயிடும் அதே மாதிரி புதுசு புதுசாக யாராவது வாராங்க அவங்க வந்து நிரந்தரமாக நல்ல அவரை கைட் பண்ண முடியாதுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து சார் முன்னூறு கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு நான் வரேன் விஜய் வந்து பேசுறாரு புலி படத்துக்கு நீங்க எவ்வளவு சார் சம்பளம் கொடுத்தீங்க இல்ல அந்த சம்பளத்தை பத்தி நம்ம பேச முடியாது நடந்து முடிஞ்ச கதை சார் நீங்க அது போய் புலியை பத்தி புலியாலே நான் பயந்து போய் இன்னைக்கு வேற பயந்து பயந்து ஓடிட்டு இருக்கேன் நீங்க திரும்ப கட்டிப்பட்டது போதாதா அதனால புலி மேட்டரை விட்டுருங்க இன்னைக்கு நான் வந்து அவ்வளவு ரைடு என்ன அந்த பிரச்சனையை தீர்க்க முடியல எனக்கா ரைடு வந்து நான் ஒரு சாதாரண ஒரு பிஆர்ஓ சார் ஒரு பத்திரிகையாளர் ஏன்ட்டு உங்களை மாதிரி ஒரு பத்திரிகையாளர் என்ன இருக்கும் ஆனால் நான் அதனால் மாட்டேன் மாட்டப்பட்டேன் வஞ்சகர்களால் மாட்டப்பட்ட கூட இருந்தவர்களால் கூட இருந்தவங்க போட்டு விட்டுருக்கான் அதாவது அவர் கூட இருந்த ஒரு எட்டு பேரு என்னுடைய இடத்துக்கு வரைக்கும் ஆசைப்படுறாங்க பிடிசி விழுக்கமாக இருந்த அளவு வளர்ந்துட்டாரு பிடிசி உள்ள பிலினி படம் ப்ரொடியூஸ் பண்ண கொடுத்துருக்க கொடுத்துட்டாரு இவனை எப்படிடா காலி பண்ணலான்னு வச்சு ரைடை உருவாக்குறாங்க இதெல்லாம் உருவாக்கப்பட்டது அவங்களே சொல்றாங்க இது நான் சொல்லல ரைடு பண்ணி முடிச்சதான் எங்கள் வீட்டில் ஒன்றும் இல்லை சார் கவனமாக இருங்க சார் உங்க கூட இருக்கவங்க தான் எங்களுக்கு திரும்ப திரும்ப பெட்டிஷன் தந்தது அப்போ கூட இருக்க சகுனிகளை வைக்காதீங்கன்னு சொல்ல கூட நம்மளால முடியலன்னா மாதிரி எப்படி ஒரு தலைவன் கூட இருக்க முடியும் அவருடைய வளர்ச்சிக்கு போட்டாவை தெரு தெருவாக எடுத்துகிட்டு போனோம் சார் ஒரு பத்திரிகை ஆஃபீஸுக்கு ஒவ்வொரு ஆஃபீஸுக்கும் போய் எடுத்துட்டு போனாவே நாங்கிறது தெரியும் ஆரம்பத்தில் நான் அவர் மேல இருந்தா குய்ச்சிட்டாரு இல்லை இதெல்லாம் தெரியணுங்கிறக்காக சொல்றேன் சார் சாதாரண அப்பாவி ரசிகர்களுக்கு தெரியணும் எத்தனையோ விஜய் ரசிகன் பிரியமுடன் விஜய் ஒன்போது பத்திரிகை நடத்தியிருக்கேன் சார் இதை எதுக்கு சொல்லணும்னா மனசுக்குள்ள அவ்வளவு கஷ்டத்தையும் வலியும் நமக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு தானே இயங்கிட்டு இருப்போம் இருபத்தேழு ஆண்டுகள் எதுக்கு உழைக்கிறோம் ஒரு விவசாயி ஒரு ப ஒரு மரத்தை எதுக்கு வளர்க்குறான் அந்த மரம் வளர்ந்த பிறகு பழத்தை சாப்பிடலாங்கிறதுக்கு தான் உழைப்பான் அதேமாதிரி தானே நம்மளும் உழைச்சிருப்போம் அந்த பழம் காய்க்கும் போது வேறவும் இல்லாமல் பறித்து தின்னுட்டு போனேன் குரங்கு நரி நாய் எல்லாம் பறித்து தின்னுட்டு போகும்போது அந்த விவசாயிக்கு எவ்வளோ வேதனை இருக்கும் அந்த வேதனை ஒரு என்ன மாதிரி தியாகம் பண்ண ரசிகர் மன்றங்களில் உள்ளவங்களுக்கோ பொறுப்பாக இருக்கவங்களுக்கோ எனக்கோ இருக்கக்கூடாதுங்கிற என்ன தவறு இருக்குது மனவேதனை இருக்குது சார்

அதாவது தலைமை சரியா இல்லைன்னா எப்படி தொண்டர்களை வழி நடத்த முடியும் அவர் அதுக்கு தான் பக்குவப்படணும் அவர் அவர் வரணுங்கிறத இன்னும் என்னுடைய ஆசை சார் நல்லபடியாக வரட்டும் ஆனால் என்னுடைய ப பயணத்தளத்துக்கு அது சரியான இடம் இல்லை எனக்கு இங்க ஒரு நல்ல அங்கீகாரம் தாறாங்க கூட்டம் வரதெல்லாம் கண்டிப்பா ஓட்டம் மாறாதுங்க கூட்டம் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் சினேகா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க டி நகர் பக்கம் அவ்வளவு டிராபிக் ஜாம் மொத்தமாக ஜாம் ஆகி நிற்குது ஒரு நடிகை எங்கே போனாலும் நடிகை பார்க்கறதுக்கு அவங்க ரசிகை மட்டும் இல்லை எங்க ஒரு பூயாவாரி தொழிலாளி எல்லாம் வேலையும் படித்து அந்த நடிகை பார்க்க போவாங்க ஒரு நடிகர் வந்தாலும் நடிகரை பார்க்க போவாங்க அதுக்காகவே புரட்சி ஏற்படுத்தி விட்டது அவருக்காகவே அவ்வளோ ஓட்டம் போட போறாங்க நாட்டே தலைகளாக மாற்றி விடுவார்கள் அப்படின்னு கனவு கூட நினைக்க வேண்டாம் நீங்க ஒர்க் பண்ணணும் மக்களுக்கு களமிறங்கி வேலை பார்க்கணும் மக்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்க்கணும் ஏழை இளைஞர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு வேலை வாய்ப்பு பிரச்சனை என்ன நீராதார பிரச்சனை என்ன விவசாயிகள் பிரச்சனை என்ன தொழிலாளர்கள் பிரச்சனை என்ன நெசவு தொழிலாளர்கள் பிரச்சனை என்ன திருப்பூர் பனியன் பேக்ட்ரி பிரச்சனை என்ன அத்தனை பிரச்சனைகளை பத்தி எங்கேயாவது பேசுறாங்களா சும்மா சுயமா குறை சொல்றத அவரை குறை சொல்றது இவங்கள தாக்குறது இந்த விஷயங்களை விட்டுட்டு மக்கள் பணிக்கு வாங்குனதா நான் சொல்றேன் பார்க்க முடியுமா பார்த்திருப்பீங்க சார் விஜய் ஆரம்பத்துல நான் கூட இருக்கும் போல நல்லா பார்த்தோம் இன்னைக்கு நிறைய பேர் பார்க்க முடியல அதான் சொல்றல நிலவு நிலவ நம்ம பார்க்க முடியாது சார் தான் முடியும் நீங்க கீழ இருந்து மக்கள் ரசிக்க மட்டும்தான் முடியுமே தவிர நிலவை எப்பவும் பார்க்க முடியும் நிலவும் கீழ வராது கனவு கண்டால் கூட நீங்க என்ன இயக்கம் நடந்தாலும் நிலவு வர நிலவு போல தான் நடிகர்கள் அது மக்கள் தான் அதுக்கு தீர்மானம் பண்ணணும் வரும் எலெக்ஷனில் எனக்கு என்னன்னா நான் எதுக்காக திமுகவில் கட்டமைப்பு சிறப்பாக இருக்கிறது ஆட்சி சிறப்பாக இருக்கிறது நிர்வாகம் சரியாக இருக்கிறது தமிழக மக்களுக்கு இன்னும் எத்தனையோ சவால்கள் இருக்கு பிரச்சனை இருக்கு சிக்கல்கள் இருக்கு அதை தீர்க்கணும்னா இன்னைக்கு இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதி இலக்குன்னு சொல்றாங்க எனக்கு தெரிஞ்சு இருநூற்றி இருபத்தி நாலு தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெறும் அந்த வெற்றி பெற இடத்துல நாமளும் இருக்கும்போது நிச்சயமாக எனக்கு என்னை சார்ந்த மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் என்பதற்காக தான் நான் இந்த இயக்கத்தில் இணைந்திருக்கிறேன் ஆமா கரூரில் செத்து முடிஞ்ச ரொம்ப நாளாயிடுச்சு அவரு அவருடைய நிகழ்வுகள் நடந்திருக்கு இல்லை அது நிகழ்வுகள் நடந்தது அதுக்கும் நான் சொல்றேன் சார் அதுக்கும் நிர்வாகம் தவறு நிர்வாகம் செய்த தவறுகள் தான் ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் யாரும் அங்க நிற்காம போறாரு அதாவது ஒரு ஓன் கல்யாண வீட்டுக்கு கூட்டிட்டு நீயே இன்வைட் பண்ணிட்டு ஒரு விபத்து இருக்கும் அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் எப்படி போட்டு எங்க போனாங்கன்னே தெரியல செல்போன் எல்லாம் இந்த இணைப்பு உபயோகத்தில் இல்லைன்னு வருது அப்ப இது வந்து ஒரு தலைமை பண்புக்கு அழகு இல்லை இதைத்தான் சொல்லிக் கொடுக்கணும் ஒரு பிரச்சனையாங்க நிக்கணும் அவன் தான் தலைவர்